Hi friends, welcome back to my channel Trending Tamil Lifestyle. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறீங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் இந்த 2 நாளாகவே அம்மா வீட்டில் க்ளீனிங் ஒர்க் தான் பார்த்துட்டு இருந்தேன். எப்போவுமே அம்மா வீட்டுக்கு வந்தேன்னா இந்த மாதிரி க்ளீனிங் வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு தான் போவேன். ஏன்னா அவங்களுக்கு டைம் இருக்காது, கடை வச்சிருக்கனால. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஓப்பன் பண்ணால் பார்த்தா ஃப்ரீசரில் ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஐஸ் கட்டியெல்லாம் ரிமூவ் பண்ணாதான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு ஐஸ் கட்டியில் ஃபுல்லாக உப்பை தடவிட்டு ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டு சென்டர் பட்டனையுமே அமுக்கி விட்டுட்டேன். ஒரு மணி நேரத்துலேயே அந்த ஐஸ் கட்டி எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்குள்ளே செல்ஃபை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலான்னு அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த செல்ஃபு ஃபுல்லாக இருக்கிற கப்பு எல்லாமே நானும் என்னோட அக்காவும் வாங்கினது தான். இன்னும் நிறைய கப்பு இருந்துச்சு. என்னோட பெரிய அக்கா பொண்ணு சின்ன வயசாக இருக்கும்போது விளாடுறதுக்கு இந்த கப்பை தான் கேட்டு அடம்பிடிப்பா. அவட்ட கொடுத்து கொடுத்து நிறைய உடச்சி போட்டுட்டா. நிறைய பேர் கேட்டீங்க நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு. நான் பிஏ பிபிஎட் முடிச்சிருக்கிறேன். BPEd meaning physical education teacher, அதாவது பிஇடி டீச்சர். நான் மட்டும் இல்லை, என்னோட ரெண்டாவது அக்காவுமே பிஇடி டீச்சர் தான். ரெண்டு பேரும் ஒன்றா தான் விளையாட எல்லா மேட்சஸ்க்கும் போவோம். ப்ரைஸஸ்லாம் நிறையா வாங்குவோம். இந்த கப்பு ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி வாங்கினது தான். நாங்கள் பிடி டீச்சருக்கு படிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரீசனே எங்களோட அம்மா தான். நான் சின்ன வயசாக இருக்கும்போது நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ எங்கள் அப்பாவுக்கு திடீர்னு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. டாக்டர் வந்து அதிகமாக வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அம்மா தான் எங்களுக்கு வந்து எல்லா வேலைக்கும் போவாங்க. கட்டட வேலைக்கு போவாங்க, நாற்று எடுக்க, களை எடுக்கன்னு இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் பகலில் போவாங்க. அப்புறம் ஈவினிங் டைமில் அக்கம் பக்கத்தில் கொடுக்குற அரிசியெல்லாம் வாங்கி அரைச்சி கொடுப்பாங்க. ஒரு பக்கம் கிரைண்டரில் மாவு அரைச்சிக்கிட்டே இன்னொரு பக்கம் மிஷினில் துணி தைப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு நாள் கூட வீட்டில் இருக்கவே மாட்டாங்க. நானுமே அம்மா கூட சேர்ந்து தான் வந்து எல்லா இடத்துக்கும் போவேன். அம்மா கூடயே தான் இருப்பேன். எங்களை நல்லா படிக்க வைக்கணுன்றதுக்காக தான் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு மேரேஜுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்து பழக்கமே இல்லை. மேரேஜுக்கு அப்புறமா இந்த மாதிரி வேலை பார்த்தது அவங்களுக்கு கொஞ்ச நாள்ல உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதுக்கப்புறமா தான் எங்களோட தாய் மாமா, அதாவது எங்கள் அம்மாவோட தம்பி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகவும் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் நீ போக வேணான்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லயே மெயின் ரோட்ல ஒரு தையக்கடை வாடகைக்கு பிடிச்சி வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் அம்மா இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் போகாம கடையில துணி தைக்க ஆரம்பிச்சாங்க. இப்போல்லாம் லேடிஸ் தையக்கடை வைக்கிறது, பியூட்டி பார்லர் வைக்கிறதுன்னு நிறைய பேர் வைக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி லேடிஸ் தைக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப வியப்பாக பார்த்தாங்க அம்மாவை எல்லாரும். ஆனால் அதுக்கெல்லாம் எங்கள் அம்மா கொஞ்சம் கூட கவலைப்படலை. என் பிள்ளைங்களை வளர்க்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு உட்காந்தவங்க தான் இப்போ வரைக்கும் வந்து அந்த கடையில தான் உட்காந்து துணி தைச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மா ஃபர்ஸ்ட் அந்த கடை வைக்கும்போது நான் அப்போ ஒரு 3rd standard தான் படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா கஷ்டப்படுறத பார்க்கும்போது நான் எங்கள் அம்மா கூடயே தான் கடையிலேயே உட்காந்துருப்பேன். காலையில் கிளம்பி ஸ்கூலுக்கு போவேன். ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பவும் வந்து அம்மா கூடயே உட்காந்துருப்பேன். நைட்டு தூங்குற வரைக்குமே அம்மா கூடயே தான் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் 6th standard படிக்கும்போது ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் செலெக்ஷன் வச்சாங்க. அதில் என்னோட கிளாஸில் நான் செலக்ட் ஆனேன். எங்கள் அக்கா கிளாஸில் எங்கள் அக்கா செலக்ட் ஆனாங்க. ரெண்டு பேரும் செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கே தெரியும் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சின்னு.
ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்போர்ட்ஸ்லலாம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொன்னோம். ஆனால் ஸ்கூலில் வந்து எங்கள் பிடி மேம் கேட்கவே இல்லை. அவங்க ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, உங்கள் அம்மா வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க உங்களுக்காக, உங்களை படிக்க வைக்கணுன்றதுக்காக. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் சேர்ந்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலமாக நீங்கள் படிக்கலாம், உங்கள் அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்க சொன்னதை கேட்கவுமே எங்களுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா ஸ்போர்ட்ஸில் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டோம். நானும் எங்கள் அக்காவும் காலையில் சாயந்தரம்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் போவோம். ப்ராக்டிஸ் போனாலும் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். எங்கள் அம்மா ப்ளவுஸ் தைச்சாங்கன்னா அந்த ப்ளவுஸ் எல்லாத்துக்கும் நாங்கள் தான் ஹெம்மிங் பண்ணுவோம். காலேஜ்லேயும் ப்ராக்டிஸ் டைம் மட்டும்தான் நாங்கள் மார்னிங்கும் ஈவினிங்கும் அங்கே இருப்போம். ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா காலேஜ் விட்டதும் கேட்டு ஓப்பன் பண்ணதும் நானும் எங்கள் அக்காவும் தான் மொதல் ஆளாக கிளம்பி வருவோம். வந்ததுமே மொத பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுவோம். டிகிரி வரைக்கும் மட்டும்தான் படிக்க முடியும்னு நினச்சோம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட்டு கண்டிப்பாக நிறையா செலவு பண்ண வேண்டியது வரும்னு சொல்லிட்டு அதோட நிப்பாட்டிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போ எங்கள் பிடி மேம் தான் சொன்னாங்க, உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் தான் இன்ட்ரெஸ்ட் அதிகம், அதனால ஸ்போர்ட்ஸ் டீச்சருக்கே படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சருக்கு படிக்கணும்னா அதிகமாக செலவாகும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்போ அம்மா தான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அக்காவுக்கு ஒரு லோன் போட்டு தான் அம்மா அக்காவை படிக்க வச்சாங்க. அக்கா படித்து வேலைக்கு போனதுமே அவங்க லோன் போட்டு என்ன படிக்க வச்சாங்க. அப்படிதான் ரெண்டு பேருமே பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சருக்கு படித்தோம். என்னடா இவங்க ரெண்டு பேரை பற்றி மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியக்கா பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டாங்கன்னு நினைப்பீங்க. நானும் என் சின்னக்காவும் கொஞ்சம் ஆவரேஜாக தான் படிப்போம். எங்கள் பெரியக்கா வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. 10th school first mark எடுத்தாங்க, 12th school second mark எடுத்தாங்க. ஆனால் அவங்க அதுக்கு மேலே படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்காக அக்கா படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் வீட்டில் இருந்து தங்கச்சிங்களை பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்க, ஸ்கூலுக்கு அனுப்ப, பாடம் சொல்லித்தர, இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா எவ்வளவோ அட்வைஸ் பண்ணாங்க, ஆனால் அக்கா கேட்கவே இல்லை. எங்கள் அம்மா மட்டும் இல்லை, எங்கள் ஸ்கூல் ஹெச்எம்மும் வந்து வீட்டுக்கு வந்து அக்காவை படிக்க சொல்லி கேட்டாங்க. ஆனால் அக்கா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷத்தில் அவங்களுக்கு மேரேஜும் ஆயிடுச்சு. காலேஜ் தேர்ட் இயர் படிக்கும்போது அக்கா எம்ஏ செகண்ட் இயர் படித்தாங்க. அது வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அக்காவுக்கு படிப்பு முடிஞ்சிருச்சு, காலேஜை விட்டு விலகிட்டாங்க. நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன். அடுத்த ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி பிபிஎட் படிச்சுட்டு வேலையில் ஜாயின் பண்ணிட்டோம். நாங்கள் படித்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் எங்கள் அம்மா தான், ரெண்டாவது என்னோட பெரியக்கா, அதுக்கப்புறம்னு பார்த்தா என்னோட பிடி மேம் தான். ஸ்கூலில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஏதாவது மீட்டிங்னு அடிக்கடி போவேன். போகிறப்பெல்லாம் என்னோட பிடி மேமை பார்த்து மீட் பண்ணிடுவேன். அவங்க ரொம்ப பெருமைப்பட்டுப்பாங்க, பரவாயில்ல எனக்கு ஈக்குவலாக வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுப்பாங்க. இவங்க தான் என்னோட பிடி மிஸ்ஸு. என்னோட பிடி மேம் இப்போ வரைக்குமே கான்டாக்டில் தான் இருக்கிறாங்க. என்னோட மேரேஜுக்கெல்லாம் ஒரே ஒரு மெசேஜ் தான் பண்ணேன், மேரேஜுக்கே வந்துட்டாங்க. அவங்கள பிடி மிஸ்ன்னு சொல்கிறத விட நல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். எங்கள் அம்மா அவங்க கஷ்டப்பட்டாங்களே தவிர ஆனால் எங்களை எந்த குறையும் இல்லாமல் தான் வளர்த்தாங்க. எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்களுக்குன்னு எதுவுமே வாங்கிக்கிற மாட்டாங்க. அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே அவங்களுக்குன்னு எந்த செலவும் பண்ண மாட்டாங்க. எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து சொன்ன ஒரே விஷயம், பொண்ணுங்கன்னா ரொம்ப தைரியமாக இருக்கணும்னு. நாங்களும் அப்படி தான் இருப்போம். இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தவங்க கிட்ட சொன்னேன், பொண்ணுங்கன்னா தைரியமாக இருக்கணும்னு. அதுக்கு அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, அப்படின்னா வளர்ப்பு சரியில்லாமல் வளர்க்குறாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க.
அதுலேருந்து அவங்க பக்கம் கூட திரும்பி கூட பார்க்க மாட்டேன். எங்கள் அம்மா அப்படியெல்லாம் சொல்லி வளர்த்தனால தான் நாங்கள் இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறோம். என்னோட ஹஸ்பண்டுமே கிட்டத்தட்ட எங்கள் அம்மா கேரக்டர் மாதிரி தான். அவங்களுக்குன்னு எதுவுமே வாங்கிக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு பாப்பாக்குன்னா பார்த்து பார்த்து செய்வாங்க. என்னை பற்றின டீட்டெயில்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, உங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி கேட்டீங்க. அதனால தான் நான் எல்லாமே இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். முதல் நாள் செல்ஃப் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். ரெண்டாவது நாள் ஈவினிங்க்கு மேலே தான் vlog எடுக்கவே ஆரம்பித்தேன். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் சூப்பரான பொட்டேட்டோ குருமாவும் தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு குருமாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். குருமாவுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சில்லு, அதுக்கப்புறம் ஒரு 15 பல் சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, ஹாஃப் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸ் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையுமே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சிருந்தேன். ஒரு 2 விசிலுக்கு அப்புறமா எடுத்து அதை தோல் உரிச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடுகுளுந்தம் பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு 3 துண்டு பட்டை, அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு 2 சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கிறேன். இதை இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது நம்ம இந்த டைமில் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு தக்காளி வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா தூள் ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், half spoon Kashmiri chilli powder, 1/4 spoon மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எங்கள் வீட்டில் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம், அதனால எல்லாமே நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு சம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் வெங்காய பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதையுமே நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் சிம்மிலே வச்சு கொதிக்க விடலாம். இது கொதிச்சிட்டு இருக்க நேரத்துக்குள்ள நம்ம சப்பாத்தியை போட்டு தோசைக்கல்ல போட்டு ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு அம்மா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. கிச்சன் ஸ்லாப்பை நல்லா கழுவி தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் அம்மா அதில் சப்பாத்தி தேய்க்கவே ஆரம்பித்தாங்க. அம்மா வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தேய்ச்சி தேய்ச்சி கொடுத்தாங்க. நான் தோசைக்கல்ல போட்டு போட்டு எடுத்துட்டேன். நானே சப்பாத்தி தனியாக தேய்ச்சி போட்டுருவேன். ஆனால் அம்மா வந்து தனியாக போட்டால் கொஞ்சம் லேட்டாகும், டைம் எடுக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹெல்ப் பண்ண வந்துட்டாங்க. இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. 2 பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டே வேலை பார்த்தது.
ஃபஸ்ட்டு அம்மா சப்பாத்திக்கு இன்றைக்கி சிக்கன் தான் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. சிக்கன் கிரேவி வச்சு சப்பாத்தி பண்ணுன்னு. அடிக்கடி அப்படி தான் பண்ணுறோம். இன்றைக்கி பொட்டேட்டோ குருமா வச்சிடலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் தான் இன்றைக்கி ரெடி பண்ணேன். சப்பாத்திக்கு பூரிக்கு எல்லாமே இந்த பொட்டேட்டோ குருமா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இன்றைக்கி வச்சுருந்த குருமா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஒரு பக்கத்தில் குருமா கொதிச்சிருச்சு, இன்னொரு பக்கத்தில் சப்பாத்தியுமே போட்டு ரெடி பண்ணிட்டேன். ரெண்டும் ரெடியானதுக்கு அப்புறமா சூப்பராக வச்சு சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதே மாதிரியே இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.